யூடியூப் சேனல் வழியாக உங்களை வரவேற்பதிலும் சந்திப்பதிலும் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேங்க. இந்த வீடியோ பதிவில் நாம் பார்த்து கொண்டிருப்பது கார்த்திகை மாத ராசி பலன்கள். மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசிக்காரர்களுக்கும் அதில் வரக்கூடிய 27 நட்சத்திரக்காரர்களுக்கும் துல்லியமான கணிப்புடன் இந்த வீடியோ பதிவானது பதிவுபட உள்ளதுங்க. நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய நபராக இருந்தால் கீழே தெரிகிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வர பெல் எடுத்துனா ஆள் வரும், ஆள் கொடுத்துருங்க. நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடுங்க. நீங்கள் பண்ணுறதெல்லாம் ஒரே ஒரு விஷயம்னாக்கா லைக் பண்ணுறது மட்டும்தான். லைக் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய லைக்கு எங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேஷத்தையும் ஒரு ஆர்வத்தையும் தூண்டும். பார்க்குற அனைவரும் லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது இதில் ஏதாவது மாற்றம்னாக்கா உங்களுடைய கமெண்ட் பாக்ஸ் தெரிவிங்க. கண்டிப்பாக பார்க்குற அனைவரும் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ 12 வீடுகள் நமக்கு ஐந்தாவது வீடாகவும் சூரியனை ராசி அதிபதியாக கொண்ட அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களுக்கு இந்த கார்த்திகை மாத கிரகங்களை பார்க்கும்பொழுது எப்படிப்பட்ட பலன்கள் மற்றும் பரிகாரத்தை அள்ளித்தர இருக்கிறார். பொதுவாக கார்த்திகை மாதம்னாவே என்ன சிறப்புனாக்க மாலை அணிவது. ஐயப்பன் பக்தராக இருந்தாலும் சரி, முருகன் பக்தராக இருந்தாலும் சரி, சமயபுரம் மாரியம்மன் அனைத்து கோயில்களுக்கும் மாலை அணிவித்து இந்த தருணத்தில் எல்லாரும் 40 நாள் விரதம் எடுத்து அவங்கவுங்க விருப்பப்பட்ட சாமிகளுக்கு விரதம் இருந்து மாலை அணிவித்து மன மகிழ்ச்சியுடன் குடும்ப நலனுக்காக வேண்டிக் கொண்டிருக்கிற அனைத்து பக்த கொடிகளுக்கும் இந்த கார்த்திகை மாத சிறப்பான வேசி யோகம் எப்படி இருக்க போகிறது பற்றியும் அதோடைய கிரகங்களை பற்றியும் இந்த வீடியோ பதிவில் பார்க்க இருக்கிறோம். கிரகங்களை பொறுத்தவரையில் ராசியில் சூரியன் புதன், உடைய ராசியிலே சூரியன் மற்றும் புதன் என கிரகங்கள் வலம் வருகின்றன. தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சுக்கிர கிரகங்கள், இரண்டாம் இடத்தில் சுக்கிரனுடைய பார்வை இருப்பதால் மனைவியினுடைய பேச்சு கொஞ்சம் வசந்தே இருக்குங்க. கேது கூட சேர்ந்து உட்காந்துருக்கார், தேவையில்லாமல் குழப்பம், நிம்மதி இல்லாமல் போகிறது கணக்காட்டும். கலஸ்திர ஸ்தானத்தில் சனி வக்கரம் வராரு. ஏழாம் இடத்தில் சனி வக்கரம் வந்தால் குடும்பத்தில் தகராறு, பிரச்சனை, வெட்டு கொடுத்து வம்பு வழக்கு இதெல்லாம் போகக்கூடிய காலகட்டம். அஷ்டமஸ்தானத்திற்கு, அஷ்டமஸ்தானம் என்பது எட்டாம் இடத்தை பார்க்கிறார். ராகுடைய கிரகங்கள் வலம் வருகின்றன. தொழில் ஸ்தானத்தில் 10ஆம் இடத்தில் குரு, குருவுடைய பார்க்க கோடி நன்மை தரும். குருவுடைய பார்வை தெளிவாக இருக்கிறது உங்களுக்கு நல்லா இருக்குங்க. அப்போ லாபஸ்தானத்தில் செவ்வாய் அப்போ வலம் வருகிறார். லாபஸ்தானத்தில் செவ்வாய் இருந்தால் கொடுக்கல் வாங்கலில் பணகாசு பிரச்சனை கொடுக்கும். இம்மாதத்தில் கிரக மாற்றங்கள் 13/12/2024 அன்று சுக்கிரன் பஞ்சமஸ்தானத்தில் இருந்து ரணருண ரோகஸ்தானத்திற்கு மாற இருக்கிறார். பலன்கள் எப்படி இருக்க போகிறது இந்த கார்த்திகை மாதத்தில்? சமூகத்தில் மிக முக்கிய மனிதர்களுடைய தொடர்புகளினால் ஆதாயங்களை அள்ளும் சிம்மராசி அன்பர்களே, இந்த மாதம் பணம் சம்பாதிக்கும் திறமை அதிகரிக்குங்க. உங்களுக்கு தடைப்பட்டு வந்த காரியங்கள் சாதகமாக நடந்து முடியும். எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய சிம்மராசி அன்பர்கள் இந்த கார்த்திகை மாதத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் உங்களுக்கு இருக்க போகிறது? கிரகனுடைய சஞ்சாரம் இருந்த போட்டிகள் குறைய இருக்குதுங்க. பழைய பாக்கிகள் வசூலாகும். பணியாட்கள் மூலம் நன்மை ஏற்பட இருக்குதுங்க. சாமர்த்தியான பேச்சின் மூலம் வாடிக்கையாளருடைய நன்மதிப்பை பெற இருக்கீங்க. உத்தியோகத்தில் இருப்பவர் நேர்மறையாக சிறப்பாக பணிகளை செய்து முடிக்க முடியும். அப்படி செய்து முடித்து மேல் அதிகாரிகளுடைய பாராட்டுகளை கிடைக்க இருக்குங்க. உயர் பதவிகளும் கிடைக்க இருக்குங்க. உங்களுக்கு சக பணியாளர்கள் ஆதரவாக இருக்க போகிறாங்க. இரண்டாம் இடம் குடும்பஸ்தானம் என்று சொல்ல இரண்டாம் இடத்தில் பார்க்கிறார் குடும்பாதிபதி.
குடும்பாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவானால் குடும்பத்தில் திருமணம் போன்ற சுப காரியங்கள் நடந்து முடிந்திரும். வெகு நாட்களாக திருமணம் ஆகவில்லை என்று இயங்கியிருந்த காலகட்டத்தில் வாழ்க்கை துணை கிடைக்கப்பட்டு மன மகிழ்ச்சி அடைய போறீங்க. எல்லா வகையிலும் நன்மை ஏற்பட இருக்குதுங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த மன வருத்தங்கள் நீங்கி மன மகிழ்ச்சியுடன் காணப்பட போறீங்க. பிள்ளைகள் நீங்கள் கூறியதை கேட்டு அதன்படி நடப்பதும் ஆறுதலை தர இருக்குதுங்க. நண்பர்கள் மூலம் நடக்க வேண்டிய காரியங்கள் சுமூகமாக நடந்து முடியும். பெண்களுக்கு இரண்டாம் இடத்தில் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இரண்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய சிம்மராசி நேயர்களுக்கு இந்த கார்த்திகை மாதத்தில் பெண்களுக்கு தேவையான உதவிகள் தக்க சமயத்தில் கிடைக்க இருக்குதுங்க. தடைப்பட்ட காரியங்கள் சாதகமாக முடிக்கும். பணவரத்து அதிகரிக்க இருக்குதுங்க. கலைத்துறையினருக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கார்த்திகை மாதத்தில் சிம்மராசி என்பது பெற போகிறாங்க. கலைத்துறையினருக்கு ஒப்பந்தங்கள் எடுப்பதில் கவனம் தேவை. புதுசு புதுசாக ஏதாவது ஒப்பந்தம் போட்டால் கொஞ்சம் பார்த்துடுங்க. லாபம் உண்டாகும். கடின உழைப்புகளுக்கு வெற்றியை தேடித்தரும். சிறு சிக்கல்கள் ஏற்பட்டு மறைய இருக்குதுங்க. கவனத்துடன் செயல்பட்டால் சிக்கல்களை தவிர்க்கலாம். சின்ன சின்ன செலவுகளை சந்திக்க நேரிடலாம். உழைப்பிற்கான ஊதியம் சற்று குறைவாக கிடைக்க இருக்குதுங்க. மன தைரியத்தால் வெற்றி காண போறீங்க. அரசியல் துறையினருக்கு எப்படி இருக்க போகிறது? அப்போ சிம்மராசியை பொறுத்தவரை அரசியல் ரொம்ப தெளிவாக இருக்கக்கூடியதுங்க. உங்களுடைய லட்சியங்கள் உங்களுடைய கைகூடி வர இருக்குதுங்க. அரசியல் துறையினருக்கு அதீத கவனத்துடன் செயல்படுவது உங்கள் பதவி உயர்வு மற்றும் வெற்றியை தேடித்தரும். எதிர்பார்த்த வாய்ப்புகள் வந்து சேர இருக்குதுங்க. சிலருக்கு வெளியே நெடுநாளையே ஆசைகள் நிறைவேற இருக்குதுங்க. லட்சியங்கள் கைகூடும். மனதிற்கு நெகிழ்ச்சியான சம்பவங்கள் நடந்தே தீரும். மொத்தத்தில் நிதானம் தேவையாக இருக்குது இந்த மாதம். மாணவர்களுக்கு பள்ளி மற்றும் கல்லூரி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் TNPSC போன்ற படிக்கக்கூடிய போட்டியாளர்களுக்கும் இந்த காலகட்டம் கல்வியில் இருந்த தடைகள் நீங்கி முன்னேற்றம் காண போறீங்க. பெற்றோர் ஆசிரியர் பாராட்டுகளை பெற இருக்குங்க இந்த காலகட்டம். இப்போ மூன்று நட்சத்திரத்துக்கு நம்ம பலன்கள் பார்க்க இருக்கிறோம். சிம்ம ராசி முடிஞ்சிச்சு. சிம்ம ராசியில் வரக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரர்கள் மகம், பூரம், உத்திரம். மக நட்சத்திரக்காரர்கள் இந்த மாதம் நன்மை தீமை பற்றிய கவலைப்படாமல் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணியை திறம்பட செய்ய போறீங்க. போட்டிகள் மறையும். திருமணம் தொடர்பான காரியங்கள் சாதகமாக பலன் தரும். குடும்பத்தில் இருந்த மறைமுக எதிர்ப்புகள் மறைய இருக்குதுங்க. உங்களது வார்த்தைக்கு மதிப்பு கூடும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த மனக்கசப்புகள்லாம் நீங்க இருக்குதுங்க. பிள்ளைகள் உங்கள் பேச்சுக்கு செவி சாய்க்க போறாங்க. அடுத்தது பூர நட்சத்திரம். பூரம் சோரம் வாழ்க்கையில் இந்த மாதம் கடன் தொடர்பான பிரச்சனைகள் தீர இருக்குதுங்க. பணவரத்து கூடும். மனக்குழப்பம் நீங்கி உடல் ஆரோக்கியம் உண்டாக இருக்குதுங்க. திறமையாக செயல்பட்டு பாராட்டுகளை பெற போறீங்க. சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட முன்கோபம் வர இருக்குதுங்க. நிதானமாக இருப்பதும் நன்மை தரும் இந்த காலகட்டம். வேற்றுமொழி பேசும் நபரால் நன்மை உண்டாக இருக்குதுங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் கார்த்திகை மாதத்தை பொறுத்தவரை சிம்மராசியில் பிறந்தவர்கள் இந்த மாதம் புத்தி சாதுத்தியால் அதிகம் எதையும் சமாளிக்கக்கூடியது காலகட்டம். வீண் அலைச்சல் ஏற்படும். நீங்கள் நினைப்பதுபடி மற்றவர்கள் நடந்து கொள்ளாதால் டென்ஷன்கள் ஏற்படும். தொழில் வியாபாரம் தொடர்பான பயணங்களால் அதனால் அலைச்சல்கள் ஏற்படும். வியாபார விரிவாக்கம் தொடர்பான பணிகளில் இடையூறுகள் ஏற்பட இருக்குதுங்க. பழைய பாக்கிகள் வசூலிப்பதில் தாமதம் ஏற்படும். அதனால் கொஞ்சம் வசூலிக்கும் போது கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் கோபத்தை குறைத்துக் கொண்டும் செய்ய வேண்டும். இந்த மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்ட தினங்கள் என்று சொல்லக்கூடியது டிசம்பர் மாதம் 3, 4 ஆகிய தேதிகளும். ரொம்ப மோசமான தினங்கள் சந்திராஷ்டம தினங்கள் என்று சொல்லக்கூடியது டிசம்பர் 9, 10 ஆகிய தேதியில் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. உங்களுக்கு அதிர்ஷ்ட கிழமைகள் என்று சொல்லக்கூடியது வளர்ப்பறை சந்திரன், சுக்கிரனுடைய பார்வை உங்கள் மீது சுக்கிரன், தேய்பிறை சந்திரன், சுக்கிரன் உங்கள் ரெண்டுமே உங்களுக்கு அதிர்ஷ்ட கிழமையாகவும் இருக்குதுங்க.
இதில் பார்க்கும்போது வெகு நாட்களாக வெளிநாட்டு சென்று கூடிய காத்து கொண்டு வந்த காலகட்டம் வெளிநாடு சென்று அதற்குரிய சம்பளத்தை சம்பாதிக்கும் யோகமும் இந்த காலகட்டம் இருக்குது. வெகு நாட்களாக வெளிநாடு போகலை இயங்கியவர்களும் அதற்காக விசா கிடைச்சி பாஸ்போர்ட் எடுத்து நம்ம போகாமல் கூடிய சஞ்சலத்தை உண்டு பண்ணக்கூடியவர்கள் இந்த காலம் நல்லா இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்க. அடுத்த திருமணம் ஆகாத தம்பதிகளுக்கு இந்த காலகட்டம் திருமணம் ஆகும். ஏற்கனவே திருமணம் ஆன தம்பதிகள் ஒன்று சேருவார்கள். விட்டு கொடுத்து கணவன் மனைவி அந்யோன்யம் பிறக்கும். இந்த காலம் நல்லா இருக்குங்க. புத்திர பாக்கியம், புத்திர காத்து வந்த காலகட்டம் புத்திர பாக்கியம் எல்லா வகையிலும் நன்மை கிடைக்கும் மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குதுங்க. புத்திர பாக்கிய குழந்தை பாக்கியத்தை காத்து வந்த காலகட்டம் குழந்தை பாக்கியம் கிடைக்கப்பட்டு மன மகிழ்ச்சி அடைய போறீங்க. குடும்பத்தில் கலகலப்பும் சலசலப்பும் நிறைந்தவாறு இந்த மாதம் உங்களுக்கு இருக்குதுங்க. வேசி யோகத்தை பொறுத்தவரை பார்க்கும்போது நீங்கள் திட்டமிட்டு செயல்படணும். திட்டமிட்டு செயல்படுவதன் மூலம் உங்களுக்கு வாழ்க்கையில் மன மகிழ்ச்சியும் மன ஆரோக்கியத்தையும் அளித்தர இருக்கிறார். இந்த வேசி யோகம் எல்லாருக்கும் பயனளிக்காத சொல்லக்கூடியது. கார்த்திகை மாதத்தில் நடக்கக்கூடிய வேசி யோகம் எல்லோருக்கும் பயனளிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குதுங்க. வேசி யோகத்தில் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் திடீர் ஜாக்பாட்டுகளும் நடக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். வேசி யோகத்தை ரொம்ப ரொம்ப பயன்படுத்திக்கணும். அது உங்களுக்கு சரியான மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குதுங்க. மாணவர்களுக்கு கல்வியில் இருந்த தடைகள் நீங்கள் முன்னேற்றம் காண போகிறீங்க. பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் நீங்கள் பாராட்டை தேடி தர போகிறீங்க. அவங்களோட மதிப்பு மரியாதை தேடி தர போகிறீங்க. இதனால் வரைக்கும் இல்லாத அளவிற்கு பிள்ளைகள் நீங்கி கூறியதை கேட்டு அதன்படி நினைப்பது ஆறுதல் தரும். நண்பர்கள் மூலம் நடக்க வேண்டிய காரியங்கள் சுமூகமாக நடந்து முடிய இருக்குதுங்க. என்ன நேயர்களே, இதுவரைக்கும் சிம்மராசி அன்பர்களும் அதில் வரக்கூடிய 3 நட்சத்திரக்காரர்களும் பொறுமையாக வீடியோ ரொம்ப நன்றிங்க. அடுத்தடுத்து நல்லதொரு வீடியோ பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் யூடியூப்பை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் பரிகாரத்தை பொறுத்தவரையும் பிரதோஷ வேளையில் சிவனையும் நந்தீஸ்வரையும் வணங்க எல்லா வல்ல பிரச்சனைகளும் சுமூகமாக முடியும். குடும்பத்தில் அமைதி நிலவும். சிவனை வணங்கும் போது இந்த ஸ்லோகத்தை சொல்லி வணங்குங்க. தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி போற்றி என்று சொல்லி வணங்கி வாருங்கள். சிவனுடைய அருள் கிடைக்கப்பட்டு மன மகிழ்ச்சியும் நந்தீஸ்வருடைய ஆசி கிடைக்கப்பட்டு எல்லா வளமும் கிடைக்கப்பட்டு மன மகிழ்ச்சி அடைய போறீங்க. அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் யூடியூப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இருங்கள். நன்றி, வணக்கங்க.